Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாக திரும்பாது, நிச்சயம் அது நிறைவேறும். உங்களுக்காக இந்த காலை வேளையில கர்த்தர் பேசுகிற நல் வார்த்தை வாக்குத்தத்தமாய், உங்களுக்கு ஆலோசனையாய், உங்களுக்கு ஒரு பலனாய் கர்த்தர் பேசுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அந்த வார்த்தையை முழுமையாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தைக்கு நேராக உங்களை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இன்றைக்கும் உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒருமனப்பட்டு வேண்டிக் கொள்கிற காரியம் எல்லாம் தேவனால் உண்டாகும். இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிறார். நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய நாமத்தை நம்புகிறோம், அவருடைய வார்த்தை நம்புகிறோம். ஆனால் ஜெபிக்கிறதை பெற்றுக்கொள்ளுகிற அந்த ஒரு விசுவாசத்தின் ஒருமனம் இன்றைக்கு இல்லாமல் இருக்கலாம். உங்கள் குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒருமனம் இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைகள் பெற்றோருக்குள் ஒருமனம் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவருக்கும் உங்களுக்கும் கூட சில காரியங்களிலே அல்ல, உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவருடைய அன்பின் ஒருமனம், ஐக்கியம் இல்லாமல் இருக்கலாம். பிரியமானவர்களே, மனம் திரும்புவோம், ஆண்டவரிடத்தில் திரும்பி வருவோம். இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் பாவம் ஒருமனதை கெடுக்கிறது. குடும்பத்துக்குள் பாவம் இருக்கும் பொழுது, தனிப்பட்ட வாழ்க்கையில பாவம் இருக்கும் பொழுது, இன்றைக்கு குடும்ப உறவு, கணவன் மனைவி உறவு பிரிந்து போகிறது. எந்த காரியத்தை குறித்தாலும் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அன்பை பார்க்க முடியவில்லை. எங்கே திரும்பினாலும் ஐக்கியங்கள் குறைவாயிருக்கிறது. காரணம் என்ன? ஒரு மன ஆவி இல்லாததினாலே. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதற்கு ஒரு மனம் வேண்டும். இப்பொழுது நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். வார்த்தையிலே ஒருமனப்படுங்கள், ஆண்டவரோடு ஒருமனப்படுங்கள், அவரை ஆராதிப்பதிலே ஒருமனப்படுங்கள், குடும்பத்திலே ஒருமனப்படுங்கள், ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒருமனப்படுங்கள், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவியானவரோடு ஒருமனப்படுங்கள், விசுவாசம் நம்பிக்கையிலே குடும்பம் ஒருமனப்படுங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது முதலாவது இந்த விசுவாசத்திலே, நம்பிக்கையிலே, வேத வசனத்திலே, உங்கள் ஆவியிலே கர்த்தரோடு ஒருமனப்படுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் தாவீது தன் வாழ்க்கையிலே ஒருமனப்பட்டு ஜெபித்தான்.
தானியேல் ஒருமனப்பட்டு ஜெபித்தான், மோசே ஒருமனப்பட்டு ஜெபித்தார், இயேசு கிறிஸ்துவும் ஒருமனப்பட்டு ஜெபித்தார், சீஷர்களும் ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். காரியம் வாய்க்க பண்ணினார், காரியம் ஜெயமாயிருந்தது. காரியத்திலே தேவன் விடுதலை கொடுத்தார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்காக ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன். நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் எங்கெங்கெல்லாம் ஒருமனம் இல்லாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவர் இப்பொழுது ஒரு மனதை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. குடும்பத்திலே, வாழ்க்கையிலே, வேலை சூழ்நிலையிலே, ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழிய பாதையிலே, உமது அன்பின் உறவிலே ஒருமன ஐக்கியம் இல்லாதிருக்கிற அத்தனை காரியத்துக்கும் விடுதலையாக்கி ஒரு மனத்தை கொடுப்பீராக. ஒரு மன ஆவியிலே ஒவ்வொரு காரியத்தையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. கணவன் மனைவி ஒரு மனமாய் வாழ, ஒரு மனமாய் ஜெபிக்க, ஒரு மனமாய் விசுவாசத்தோடு இருக்க உதவி செய்யுங்கப்பா. அன்பிலே ஒரு மனம், சந்தோஷத்திலே, மகிழ்ச்சியிலே, சமாதானத்திலே ஒரு மனம் இருக்கட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்திலே ஒரு மனம் இருக்கட்டும் ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளைகள் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே ஒரு மனம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இதுவரைக்கும் போராடி வருகிற தடைகள் நீங்கட்டும். ஒரு மனதை குலைக்கிற பாவங்கள், கீழ்ப்படியாத எண்ணங்கள், முரட்டாட்டங்கள், பிடிவாதங்கள், எல்லா விதமான கசப்புகள், வெறுப்புகள், எல்லா விதமான ஆண்டவரே பிசாசின் போராட்டங்களை எடுத்து போடுவீராக. பாவத்தின் கட்டுகளை உடைத்து போடுவீராக. ஆண்டவரே, உம்முடைய அன்பை விட்டு, ஒருமனத்தை விட்டு, உமது ஐக்கியத்தை விட்டு பிரிக்கிற பொல்லாத குணங்களை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம். கீழ்ப்படியாத எண்ணங்களை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் இன்று முதல் வேண்டிக் கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும், சாட்சி உண்டாகட்டும், வியாதிகள் சுகமடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இன்று முதல் வேண்டிக் கொள்கிற காரியம் நிறைவேறட்டும், ஜெயம் தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒரு மனமாகவே இருங்கள், கர்த்தர் ஜெயம் கொடுப்பார்.